வணக்கம், நான் suba.veera_pandiyan. பார்ப்பனர் என்று அழைப்பதே தங்களை இழிவுபடுத்துவது என்று சிலர் நினைக்கிறார்கள். தங்களை பிராமணர் என்று அழைக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்கள் விருப்பத்திற்கு மாறாக நடக்க வேண்டும் என்பது நம் நோக்கமில்லை. ஆனாலும் சொற்களில் சில சிக்கல்கள் இருக்கின்றன. பார்ப்பனர் என்னும் சொல் வசை சொல் அன்று. அது யாரையும் இழிவுபடுத்துகிற சொல் அன்று. சங்க இலக்கியத்திலிருந்து இன்று வரையில் பயன்பாட்டில் இருக்கிற சொல்தான் அது. புறநானூற்றில் ஔவையார் ஒரு பாட்டில் ஏற்ற பார்ப்புக்கு ஈருங்கை நிறைய பூவும் பொன்னும் சொரிய என்று எழுதுகிறார். வள்ளுவரே ஒரு குறளில் மரப்பினும் ஓத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும் என்கிறார். பாரதியார்தான் மிக கடுமையாக தண்டச் சோறுண்ணும் பார்ப்பு என்கிறார். இன்னொரு இடத்தில் நந்தனை போல் ஒரு பார்ப்பான் என்கிறார். அந்த சொல் அப்படி ஒன்றும் இழிவானதில்லை.